அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாலிவுட்டின் நடிப்பு சக்கரவர்த்தியான சிவாஜி கணேசன் நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல மனிதரும் கூட. அதே போல்தான் சிவாஜியுடன் நிறைய படங்களில் இணைந்து நடித்தவர் நகைச்சுவை நடிகை ஆச்சி மனோரமா. இவரை பெண் சிவாஜி என்றும் அழைத்தனர். ஆனால் சிவாஜி செயலும் செய்ய செய்யும் செயலை பார்த்து மனோரமா ஒரு கட்டத்தில் பொறாமைப்பட்டு அவரிடமே தன்னுடைய கடைசி ஆசையையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவருடைய கடைசி ஆசை நிறைவேறாமல் போனது. திடீரென்று மனோரமாவின் அம்மா இறந்து போய்விட்டார். என்ன செய்வது, யாரிடம் சொல்வது, யாரும் இல்லாமல் சிவாஜி கிட்ட போய் மனோரமா அந்த விஷயத்தை சொன்னார். உடனே சிவாஜி மற்றும் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே மனோரமா வீட்டுக்கு வந்துவிட்டனர். மனோரமா யாரும் இல்லை என தெரிந்ததும் அவரிடம் சென்று நான் இருக்கிறேன் என்று சொல்லியதுடன் சிவாஜி தான் எல்லாவற்றையும் கூடவே இருந்து பார்த்து கொண்டார். மனோரமாவின் அம்மாவிற்கு மகனாக என்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்தார். மனோரமாவின் அம்மாவை குளிப்பாட்டி இறுதிச் சடங்கு சம்பிரதாயத்தையும் அவரே தன்னுடைய கையால் செய்தார். அதை பார்த்த மனோரமா ரொம்பவே சந்தோஷப்பட்டதுடன் அவருக்கு பொறாமையும் ஏற்பட்டுவிட்டது. சிவாஜி இதையெல்லாம் செய்வதை பார்த்தது மனோரமா, இன்று நான் செத்துப்போய் இருக்கக்கூடாதா என்று பேசியிருக்கிறார். தன்னுடைய அம்மாவிற்கு சிவாஜி இறுதிச் சடங்கு செய்தது போல் தனக்கும் செய்ய வேண்டும் என்பதுதான் மனோரமாவின் கடைசி ஆசையாக இருந்தது. மனோரமாவின் அம்மா இறந்து பதினாறாவது நாள் சடங்குகளை சகோதரர் என்ற முறையில் எல்லா வேலைகளையும் பார்த்தவர் சிவாஜி கணேசன் தான். இதனால் தான் சிவாஜியை மனோரமா வாய் நிறைய அண்ணே என்று அழைப்பார். கடைசி வரை மனோரமாவிற்கு சிவாஜி சப்போர்ட்டாக இருந்தார். ஆனால் மனோரமாவுக்கு முன்னாடியே சிவாஜி இறந்து போய்விட்டார். அதனால் மனோரமாவின் கடைசி ஆசை நிறைவேறாமல் போனது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.